ஸ்னேஹாலயா சில்க்ஸ், இங்கு ஒவ்வொரு புடவையும் ஸ்னேகா தேர்ந்தெடுத்தது உங்களுக்காக.
Home movie makers Sujatha Vijayakumar வழங்கும் ஜெயம் ரவி, கீர்த்தி சுரேஷ், அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் சைரன் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
உங்களுக்கு நல்லா தெரியும், திமுக கவர்மெண்ட் வருது. வந்த உடனே எங்கிருந்து வந்தது என்றே தெரியாமல் திடீரென்று ஜி ஸ்கொயர் என்று ஒரு நிறுவனம் வந்து நிற்கிறது. அந்த ஜி ஸ்கொயர் நிறுவனத்துக்கு பக்கத்திலேயே மகேந்திர சிங் தோனி சிரித்து கொண்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் சட்டவிரோதமாக சம்பாதித்த பணத்தை, கருப்பு பணத்தை வெள்ளையாக்குவதற்காகத்தான் ஜி ஸ்கொயர் நிறுவனமே நடத்தப்படுகிறது. இந்த மணி லாண்டரிங்கை செய்யறது யாருன்னு பார்த்தீங்கன்னா முதல்வர் திரு மு க ஸ்டாலின். ஏன் முதல்வர் மு க ஸ்டாலின் இந்த மணி லாண்டரிங்ல ஈடுபடுகிறார் என்று நான் குற்றம் சுமத்துகிறேன் என்றால், ஜி ஸ்கொயர் நிறுவனத்திற்காக முத்திரைத்தாள் கட்டணங்கள், கைட்லைன் வேல்யூ, இது எல்லாத்தையும் மீண்டும் மீண்டும் மாற்றியது யார்? பத்திரப்பதிவுத்துறை, முதல்வர் மு க ஸ்டாலின். இப்போ முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு இங்கே தப்பு நடக்குதுன்னு தெரிஞ்சுன்னா மூர்த்தியையும் நிர்மலாவையும் மாற்றுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அவர் மாற்றவில்லை. திரு மூர்த்தி அவர்கள் மதுரையிலே 300 கோடிக்கு மிகப்பெரிய கல்யாண மண்டபத்தை கட்டியிருக்கிறார். இதுவும் முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும். அவரையும் மாற்றவில்லை. ஏன் மாற்றவில்லைன்னா, இவரே தான் துபாய்க்கு போய் மணி லாண்டரிங் பண்ணிட்டு இருக்காரு. 6100 கோடி துபாயிலிருந்து முதலீடு வரும் என்று இவர்கள் சொல்லி ஒரு வருடம் கடந்து விட்டது, 10 பைசா வரவில்லை. அப்ப துபாய்க்கு எதுக்கு போனீங்க? நான் சொல்றேன், அங்க போய் ETA உரிமையாளர் சலாவுதீனை சந்திச்சாரா? திரு மூர்த்தி மற்றும் திருமதி நிர்மலா ஆகியோரை வைத்து பத்திரப்பதிவு துறையை வைத்து இவர்களது பணத்தை வெள்ளையாக்குவதற்காக தான் ஜி ஸ்கொயர் நிறுவனமே நடைபெறுகிறது. இதில் எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒரு அரசாங்கமே, நீங்க ஒரு அரசு எப்படிங்க இதெல்லாம் பண்ணணும்னு வியப்படையலாம். ஒரு அரசாங்கம் மணல் கடத்துமா? அரசாங்கம் GST evasion பண்ணுமா? மணலை பண்ணியிருக்காங்களா இல்லையா? ஸோ அரசாங்கமே எப்படி மணல் கடத்தலில் ஈடுபட்டதோ அதே போல அரசாங்கமே சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் ஈடுபட்டிருக்கிறது. அந்த சட்டவிரோத பணப்பரிமாற்றம் ஜி ஸ்கொயர் மூலமாக நடக்கிறது. இந்த சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தை முன்னின்று செய்பவர் முதல்வர் திரு மு க ஸ்டாலின். இப்போ இதை இன்னொன்று சிம்பிளா சொல்றேன், இந்த பிரஸ் மீட் வைக்கிறதே அமலாக்கத்துறை விசாரிக்கணுன்றதுக்காக வச்சுக்கோங்க.
சார், இப்போ குதிரை கட்டணம் உயர்வு அப்படிங்கிறது
இல்ல தொடர்ந்து, ஏன்னா நீங்க தொடர்ந்து திமுக டார்கெட் பண்றாரு, அதுக்காக சொன்னேன்னா இப்போ வந்து டைரக்டா சிஎம் போயிட்டீங்க.
இல்லைங்க, அது என்னன்னா, இப்போ நான் போய் ஜெகன்மோகன் ரெட்டியை டார்கெட் பண்ண முடியுமா?
என்னோட ஒய்ஃப் பேர்ல தான் எடுத்தேன்.
ஒய்ஃப் பேரில் வாங்கியிருக்கீங்க, எவ்வளோ ஃபண்டு பண்ணாங்க, ப்ராஜெக்ட் வேல்யூவில் எவ்வளோ லோன் கொடுத்தாங்க?
எல்லாமே உங்ககிட்ட சொல்ல முடியுமா சார்? நான்
அப்போ எது கேள்வி கேட்குறீங்க? சரி, அவர் கேட்டால் பதில் சொல்லி ஏன் அவசரப்பட்டீங்க? எந்த மீடியா நீங்கள்?
பிரைம் 9
எந்த
கொஸ்டின் யாரு வேணாலும் கேட்கலாம்.
கொஸ்டின் யார்
யார்? இருங்க, நான் பதில் சொல்கிறேங்க. ஏன் எந்த மீடியான்னு கேட்கக்கூடாதா?
கொஸ்டின் கேட்கறதுக்கும் எந்த மீடியான்னு ஏன் நீங்க கேக்குறீங்க?
இருங்க, எந்த மீடியான்னு தெரிஞ்சுக்கிட்டு பதில் சொல்கிறதுல என்ன தப்பு?
இல்ல இல்ல, மீடியா யாரா வேணா
இல்ல, பொதுவா மீடியா
கேட்பேன்,
கேட்கலாம்.
வராதவங்க
இங்க வர்றவங்க கட்டடத்துக்கு வர்றவங்க மீடியாவா தான் வருவாங்க.
நான் கேட்பேன்.
யாரும் அல்லாதவங்க இருந்து உள்ள வர்றவங்க இல்ல.
மீடியா தான் அவர் மீடியாவான்றதை ஃபர்ஸ்ட் நான் உறுதி செஞ்சுக்கணுங்க.
நீங்க எந்த மீடியான்னு எப்படி கேக்குறீங்க? மீடியா இல்லாதவங்கள உள்ள விட போறது இல்ல.
கேட்கலாங்க. இருங்க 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 இருங்க.
மீடியா இல்லாதவங்கள உள்ள விட போறது இல்ல.
சார், காசர் வந்து 482 வீடு கட்டினா சார் தாழம்பூர்ல. அது அந்த இடமே வந்து தப்பான இடம், கவர்மெண்ட் இடம்னு சொன்னாங்க. எல்லாருமே ரோட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணாங்க. அதை பத்தி ஒண்ணு கூட பேசவே இல்லை. இது மட்டும்
நான் அந்த விஷயம் என்னன்றதை விசாரிக்கல பிரதர். காசா கிராண்டை நான் விசாரித்து கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எடுக்காமல் நான் எந்த விஷயத்தையும் தொடர்றது கிடையாது. காசு
இல்ல சார், எல்லாமே அப்டேட்டா இருக்கீங்களா? அது மட்டும் பேசவே இல்லை. அதை பத்தி ஏன் இப்ப நீங்க பேசுறது பப்ளிக் வந்து ஏமாறுறான்றது தான்.
அது பண்ணல நாளைக்கு.
அங்க பப்ளிக் ஏமாந்துட்டால ஆல்ரெடி. அதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லையே.
ஆமாம், ஏங்க அது என்ன விவரன்றதை விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசுகிறேங்க. ஏன் எல்லா விஷயத்தையும் நான் ஒருத்தன் தான் பேசணுமா? இப்போ ஜேர்னலிஸ்ட்னு சொன்னீங்க, நீங்கள் போய் காசா கிராண்டா ஸ்டோரி பண்ணுங்க.
இல்ல சார், இது மட்டும் பேசுறீங்களா? அது மட்டும் ஏன் சார் பேச மாட்டேங்கிறீங்க?
இல்லைங்க, ஏன் நீங்கள் ஜேர்னலிஸ்ட் தானே?
சார், மக்களுக்கு ஒருத்தர் உதவி பண்ணணும்னு வந்துட்டா எல்லாத்தை பத்தியும் பேசணும் சார்.
எனக்கு எது பிடிக்க இஷ்டமோ அதான் பேசுவேன், புரியுதா?
அப்போ உங்களுக்கு ஜி ஸ்கொயரோட தனிப்பட்ட விஷயமா வேற இருக்கும்.
தனிப்பட்ட விஷயம் இருக்குன்னு நினைச்சுக்குங்க. ஏங்க
அதுதான் சார். அப்ப நீங்க சொல்றது எல்லாமே அசியமா தான் சார் இருக்கு. இது எனக்கு சந்தேகம், இது எனக்கு சந்தேகம்ன்றீங்க, இது எனக்கு இஷ்டம், ஜி ஸ்கொயர் மேல பேசுறது இஷ்டம்ன்றீங்க.
அது நீங்க அசியூம் பண்ணிக்கங்க பாஸ்.
அப்ப பப்ளிக்காக ஏன் பேசுறீங்க? உங்களுக்காக பேசலாம்ல.
சரி, எனக்கா பேசுறேன்னு வச்சுக்கங்க. நான் பேசுறது டாக்குமெண்ட் எவிடன்ஸ்.
அவ்வளவுதான் சார். அதுதான் சிம்பிள் சார். அப்படி சொல்லிட்டு நாங்க எல்லாத்துக்கும் நிக்க தேவையில்ல நீங்க சொல்றதுக்கு.
சரி கிளம்புங்க
இல்ல சார், நீங்க பேசுங்க. ஃபுல்லா பேசிட்டு உண்மையை பப்ளிக் காட்டலாம்ல.
பாஸ். கேள்வி கேட்டீங்கல்ல, மற்றவங்க கேட்பாங்க, நிறுத்துங்க. கேள்வி இருந்தா கேளுங்க.
காட்டி விட்டுருவாரு சார்.
இதை ஏன் பேசல அதை ஏன் பேசலன்றது கேள்வி இல்லை. நான் ஒரு
ரிப்போர்ட்டர் எல்லாரும் சார் கேட்பாங்க, ரிப்போர்ட் எல்லாரும் கேட்பாங்க.
குற்றச்சாட்டை எடுத்து வைத்திருக்கிறேன். இதுல என்ன சந்தேகமோ அதை கேளுங்க. காசா கிராண்டா ஏன் பேசல, இதை பேசலன்னா நீங்க போய் காசா கிராண்டாக்கு ஸ்டோரி பண்ணுங்க.
ஏன்னா நீங்க
சார் நீங்க சொல்லுங்க.
பப்ளிக் சப்போர்ட்.
மீண்டும் மீண்டும் முத்திரை கட்டணம் பதிவு கட்டணத்தை அரசு உயர்த்துவது ஜி ஸ்கொயரோட பிளாட்ஸை விற்கிறதுக்காக. நண்பர்களே, நீங்கள் உங்களுக்கு நன்றாக தெரியும், 2021 திமுக ஆட்சிக்கு வரும்போது ஜி ஸ்கொயர் அந்த ஆண்டு சமர்ப்பித்த ஆண்டு கணக்குகளில் 3 கோடி ரூபாய் நஷ்டம் காட்டியிருக்கிறார்கள். அந்த ஜி ஸ்கொயர் எப்படி சார் ஒரே வருஷத்தில் 8000 கோடி டேர்ன் ஓவர் பண்ண முடியும்? இது சாத்தியமா? இப்படி உலகத்தில் மிக எளிதாக ஒரே வருஷத்தில் 8000 கோடி பிஸ்னஸ் டேர்ன் ஓவர் பண்ணுறது சாத்தியம் என்றால் எல்லாரும் இது பண்ண மாட்டாங்களா? ஜி ஸ்கொயருக்கு மட்டும் எப்படி இந்த வருமானம் வந்தது என்று கேட்டீர்கள் என்றால் இப்படித்தான் இந்த வருமானம் வந்தது. இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்லிடுறேன். இந்த 2 சர்வே நம்பர் சொன்னேன் இல்லைங்களா, 100 மற்றும் 101. ஒரு வருடத்தில் மட்டும் பத்திரப்பதிவு துறையில் 2000 என்ட்ரி இருக்கு இந்த சர்வே நம்பருக்கு. 2 சர்வே நம்பருக்கு எப்படி ஒரே வருஷத்துல 2000 என்ட்ரி வரும்? ஸோ இப்போ இந்த சர்வே நம்பருக்கு நீங்கள் ஒரு வருஷத்துக்கான ஈஸியை போட்டு பார்த்தீங்கன்னா 2000 என்ட்ரிஸ் வருது. யார் வந்து சர்வே நம்பருக்கு ஈஸி போட்டு பார்த்தாலும் இது என்ன ஒரு பிளாட்டுக்கு ஒரு சர்வே நம்பருக்கு இத்தனை என்ட்ரிஸ் எப்படி வருதுன்னு சந்தேகம் ஏற்படும். இந்த சந்தேகம் யாருக்கும் ஏற்படாமல் தவிர்ப்பதற்காக இந்த சர்வே நம்பரோட ஈஸி மட்டும் வராது. நீங்கள் இப்போ அப்ளை பண்ணீங்கன்னா எடுக்க முடியாது. உங்கள் அத்தனை பேருக்கும் ஞாபகம் இருக்கும், இதுக்கு முன்னாடிலாம் வந்து 2 வருஷத்துக்கு இல்லை, குறிப்பாக திமுக ஆட்சி வர்றதுக்கு முன்னாடிலாம் எந்த பிளாட்டுக்கு யார் வேணாலும் ஈஸி போட்டு எடுக்கலாம். நீங்கள் அந்த TN ரெஜிநெட்ன்ற ஒரு வெப்சைட் இருக்குது, உள்ளே போனீங்கன்னா அப்ளை பண்ணீங்கன்னா எடுக்கலாம். ஆனால் இன்று நடுவில் ஒரு கட்டுப்பாடுகளை அரசு கொண்டு வந்தது. ஆதார் கார்டை சப்மிட் பண்ணணும், ரிஜிஸ்டர் பண்ணணும், ஃபோன் நம்பர் கொடுக்கணும், OTP வந்தால் தான் எடுக்க முடியும்ட்டு ரெஸ்ட்ரிக்ஷனை கொண்டு வந்தாங்க. ஒரு பொதுமக்களிடமிருந்து எதிர்ப்பு தெரிவித்ததும் பதிவு மட்டும் பண்ணால் போதும் அப்படின்ற ஒரு கட்டுப்பாடை அவர்கள் கொண்டு வந்தாங்க. கேட்டால் இதுக்கு டெக்னிக்கலாக சாஃப்ட்வேர் அப்கிரேட் பண்ணணும்லாம் சொல்லியிருக்காங்க. நான் சொன்னேன், இந்த 2000 என்ட்ரியும் வெளியில் வராமல் தடுக்கிறதுக்கு இவர்கள் முயற்சி செய்கிறார்கள் என்று. இதை உறுதி செய்வதற்காக நவீன் என்ற துணை பதிவாளரை திருப்போரூர் பத்திரப்பதிவு அலுவலகத்திற்கு இதற்காகவே நியமித்தார்கள். உங்களுக்கு நல்லா தெரியும், திமுக கவர்மெண்ட் வருது, வந்த உடனே எங்கிருந்து வந்தது என்றே தெரியாமல் திடீரென்று ஜி ஸ்கொயர் என்று ஒரு நிறுவனம் வந்து நிற்கிறது. அந்த ஜி ஸ்கொயர் நிறுவனத்துக்கு பக்கத்திலேயே மகேந்திர சிங் தோனி சிரித்து கொண்டிருக்கிறார். அந்த நிறுவனத்தின் விளம்பர பதாகைகள் சென்னை நகரெங்கும், குறிப்பாக கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் ஓல்டு மகாபலிபுரம் ரோடு முழுக்க அதன் விளம்பர பதாகைகள் இருந்தன. அண்ட் இந்த அரசு பதவியேற்ற பிறகு ஜி ஸ்கொயர் நிறுவனம் அளித்த புகாரில் விகடன் குழுமத்தை சேர்ந்த அத்தனை பேரும், குறிப்பாக ஜூனியருடனை சேர்ந்த அத்தனை பேரும், திரு மாரிதாஸ் அவர்கள் மற்றும் என் மீது அரசு வழக்கு தொடுத்தது உங்களுக்கு நினைவிருக்கும். முதல் நாள் இரவு புகார் அளிக்கப்படுகிறது. அன்று இரவே விடியற்காலையில் கெவின் என்பவர் வீடு கதவையெல்லாம் உடைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு அவர் அழைத்து செல்லப்பட்டார் என்பது உங்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனம் கொடுக்குற புகாருக்கு சென்னை சிட்டி போலீஸு விடிய காத்தால 4 மணிக்கு ஒரு ஏசி அனுப்பிச்சு வீட்டில் இருந்து பூந்து உடச்சிட்டு எடுத்துகிட்டு வரணுன்றதுலாம் அவசியமே கிடையாதுன்றது உங்களுக்கு தெரியும். மேலும் விகடன் குழுமத்தை சேர்ந்த அத்தனை பேர் மீதும் நீங்கள் எப்படி எஃப்ஐஆர் போடுவீர்கள்? இது நடந்து சென்று தெரியும். அது இந்த வழக்கு வந்து இன்னைக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு. இத்தனை வேகமாக அரசு ஏன் ஜி ஸ்கொயருக்காக இயங்குகிறது என்பதை யோசித்து பார்த்தீர்கள் என்றால், திராவிட முன்னேற்ற கழகம் சட்டவிரோதமாக சம்பாதித்த பணத்தை, கருப்பு பணத்தை வெள்ளையாக்குவதற்காகத்தான் ஜி ஸ்கொயர் நிறுவனமே நடத்தப்படுகிறது. இந்த மணி லாண்டரிங்கை செய்யறது யாருன்னு பார்த்தீங்கன்னா முதல்வர் திரு மு க ஸ்டாலின். ஏன் முதல்வர் மு க ஸ்டாலின் இந்த மணி லாண்டரிங்ல ஈடுபடுகிறார் என்று நான் குற்றம் சுமத்துகிறேன் என்றால், ஜி ஸ்கொயர் நிறுவனத்திற்காக முத்திரைத்தாள் கட்டணங்கள், கைட்லைன் வேல்யூ, இது எல்லாத்தையும் மீண்டும் மீண்டும் மாற்றியது யார்? பத்திரப்பதிவுத்துறை. இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ரேட்டு. இப்போ ரீசெண்டாக இந்த காம்போசிட் வேல்யூன்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியும். அந்த ரேட்டை மூணாக பிரிக்கிறாங்க: பேசிக், மாடரேட், ப்ரீமியம். இந்த ப்ரீமியம் எல்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக சில இடங்கள் மணப்பாக்கம், மேடவாக்கம், மணப்பாக்கத்துக்கெல்லாம் 12,000 ரூபாய் கட்டணம் விதிக்கப்பட்டிருக்குது. இது மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ரேட்டை இந்த கவர்மெண்ட்டு நிர்ணயம் பண்ணியிருக்கு. இதுதான் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்குன்றதை நான் சொன்னேன். இப்படி இந்த ரேட்டெல்லாம் உயர்த்துறது நேரடியாக ஜி ஸ்கொயருக்கு பலனளிக்குதுன்றதையும் நான் சொன்னேன். இதை ஏற்றுனா தான் பேங்க் 90% ஃபண்டு பண்ணுவாங்க. அப்போ இதை ஏற்றுறது யாரு? மினிஸ்டர் திரு மூர்த்தி மற்றும் பத்திரப்பதிவுத்துறையின் அரசு செயலர் திருமதி நிர்மலா IAS அவர்கள். இந்த ரெண்டு பேரையும் அந்த பதவிக்கு நியமனம் செய்தது யார்? முதல்வர் மு க ஸ்டாலின். இப்போ முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு இங்கே தப்பு நடக்குதுன்னு தெரிஞ்சுச்சுன்னா மூர்த்தியையும் நிர்மலாவையும் மாற்றுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அவர் மாற்றவில்லை. திரு மூர்த்தி அவர்கள் மதுரையிலே 300 கோடிக்கு மிகப்பெரிய கல்யாண மண்டபத்தை கட்டியிருக்கிறார். இதுவும் முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும். அவரையும் மாற்றவில்லை.
ஏன் மாற்றவில்லைன்னா, இவரே தான் துபாய்க்கு போய் மணி லாண்டரிங் பண்ணிட்டு இருக்காரு. 6100 கோடி துபாயிலிருந்து முதலீடு வரும் என்று இவர்கள் சொல்லி ஒரு வருடம் கடந்து விட்டது, 10 பைசா வரவில்லை. அப்ப துபாய்க்கு எதுக்கு போனீங்க? நான் சொல்றேன், அங்க போய் ETA உரிமையாளர் சலாவுதீனை சந்திச்சாரா?
6000 கோடி.
சையத் சலாவுதீனை முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் துபாய் சென்று சந்தித்தார். துபாய் போய் எதற்காக அவரை சந்திக்க வேண்டும்னா, இந்த ETA கிட்ட இருந்து ஜி ஸ்கொயர் லேண்ட் வாங்குது. அண்டு துபாய்க்கு போறீங்க, துபாயிலேருந்து முதலீடு வரும்னு சொல்றீங்க. இப்போது திரு மூர்த்தி மற்றும் திருமதி நிர்மலா ஆகியோரை வைத்து பத்திரப்பதிவு துறையை வைத்து இவர்களது பணத்தை வெள்ளையாக்குவதற்காக தான் ஜி ஸ்கொயர் நிறுவனமே நடைபெறுகிறது. இதில் எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒரு அரசாங்கமே, நீங்கள் ஒரு அரசு எப்படிங்க இதெல்லாம் பண்ணணும்னு வியப்படையலாம். ஒரு அரசாங்கம் மணல் கடத்துமா? அரசாங்கம் GST evasion பண்ணுமா? மணலை பண்ணியிருக்காங்களா இல்லையா? ஸோ அரசாங்கமே எப்படி மணல் கடத்தலில் ஈடுபட்டதோ அதே போல அரசாங்கமே சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் ஈடுபட்டிருக்கிறது. அந்த சட்டவிரோத பணப்பரிமாற்றம் ஜி ஸ்கொயர் மூலமாக நடக்கிறது. இந்த சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தை முன்னின்று செய்பவர் முதல்வர் திரு மு க ஸ்டாலின். அமலாக்கத்துறை முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த வேண்டும். அவரது துபாய் பயணம் குறித்து விசாரிக்க வேண்டும். ஏன் 3 ஆண்டுகளுக்குள் 4 முறை பத்திரப்பதிவு கட்டணம், முத்திரை கட்டணம் மாற்றப்பட்டது என்பதை அமலாக்கத்துறை விசாரிக்க வேண்டும். ஒரு அரசாங்கமே ஒரு தனியார் நிறுவனத்துக்காக ரூல்ஸை மாற்றுறது எப்படி சரியா இருக்கும்? இதைத்தான் கிரெடாய் நிறுவனம் அந்த விளம்பரத்தில் முதல் பகுதியிலேயே என்ன கொடுத்துருக்காங்கன்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கொள்கை உருவாக்குபவர்களுக்கு ஒரு வேண்டுகோள். யார் கொள்கையை உருவாக்குவது? மு க ஸ்டாலின். அவருக்கு தான் இந்த வேண்டுகோள். பதிவு மற்றும் முத்திரை தீர்வை கட்டணங்களின் உயர்வை திரும்ப பெறுங்கள். இப்போ நான் சொன்னது கரெக்டாக வருதுங்களா? ஏன் திருப்பி திருப்பி ஏத்துறீங்க? ஜி ஸ்கொயருக்காக ஏத்துறீங்க. அப்போ ஜி ஸ்கொயருக்காக வேலை செய்யக்கூடிய முதல்வர் தானே மணி லாண்டரிங்கில் ஈடுபடுகிறார். அதனால் மத்திய அரசு உடனடியாக தலையிட்டு தமிழக அரசு, குறிப்பாக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மீது சட்டவிரோத பணப்பரிமாற்ற சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த வேண்டும். இந்த 3 ஆண்டுகளில் ஜி ஸ்கொயர் பதிவு செய்த அத்தனை வீட்டு மனைகளின் பதிவுகள் குறித்தும் விரிவான விசாரணையை மத்திய அரசு நடத்த வேண்டும் என்பதைத்தான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். கொஸ்டின்ஸ் கேளுங்க.
இப்போ வந்து அந்த மணி லாண்டரிங் நடக்குதுன்னு சொன்னோன்னே ஏன் இத்தனை நாள் அமலாக்கத்துறை இருக்கு? அமலாக்கத்துறை தொடர்ந்து வந்து தமிழகத்தை அங்கங்கே போய் ரைடு பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணக்கூடிய சூழல்ல ஏன் இத்தனை நாள் அவங்க பண்ணாமல் இருக்காங்க? இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் ஏன் அமலாக்கத்துறைக்கு தெரியல?
நல்லா கேட்டீங்க, நல்லா கேட்டீங்க. அமலாக்கத்துறை அவர்களுக்கு வர்ற ப்ரெடிகேட் அஃபென்ஸில் தான் ப்ரோவ் பண்ண முடியும். ஓகேங்களா?
நானும் 2 வருஷமாக தான் ஜி ஸ்கொயரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் நாவலூரில் நடந்த இந்த ஒரு ப்ராஜெக்டை டீப்பாக டாக்குமெண்ட்லாம் எடுத்து பார்க்கும்போது தான் எனக்கு இந்த விவரம் தெரிய வருது. நான் வந்து இப்போ இந்த என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட்ஸ் படித்தேனே, இது வெறும் 3 மாதத்துக்கானது. 3 மாதத்துக்கான இந்த என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட்டை எடுத்து படித்த போதே எனக்கு வந்து 60 லட்ச ரூபா லேண்டுக்கு 58 லட்ச ரூபா பேங்க் லோன் தர விவரங்கள் எனக்கு தெரிய வருகிறது. அமலாக்கத்துறையில் யார் இதை வந்து விசாரிச்சிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அமலாக்கத்துறை எப்போது விசாரணையில் இறங்கும்? ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்து அந்த வழக்கிலிருந்து தான் அமலாக்கத்துறை உள்ளே வர முடியும். இப்போ இதை இன்னொன்று சிம்பிளாக சொல்கிறேன், இந்த பிரஸ் மீட் வைக்கிறதே அமலாக்கத்துறை விசாரிக்கணுன்றதுக்காக வச்சுக்கோங்க.
சார், இப்போ முத்திரை கட்டண உயர்வு அப்படிங்கிற
இல்லை, தொடர்ந்து ஏன்னா நீங்கள் தொடர்ந்து திமுக டார்கெட் பண்ணுறாங்க, அதுக்காக சொன்னேன்னா இப்போ வந்து டைரக்டாக சிஎம் போயிட்டீங்க.
இல்லைங்க, அது என்னன்னா இப்போ நான் போய் ஜெகன்மோகன் ரெட்டியை டார்கெட் பண்ண முடியுமா? நான் இங்கே இருக்கேன், தமிழ்நாட்டு முதல்வர் தான் நான் டார்கெட் பண்ண முடியும். கரெக்டுங்களா? ஜெகன்மோகன் ரெட்டியை ஆந்திராவில் இருக்கவங்க டார்கெட் பண்ணுவாங்க. அதனால எனக்கு அது அவசியம் இல்லை. இன்றைக்கி ஆளுங்கட்சி நான் ஆதாரங்களோட இவ்வளோ ஊழல் நடந்திருக்குன்னு சொல்கிறேன். இதுக்கு எடப்பாடி பழனிசாமி டார்கெட் பண்ண முடியுமா? முடியாதுல்ல. சொல்லுங்கள்.
முத்திரை கட்டண உயர்வு வந்து ஒன்லி ஃபார் ஜி ஸ்கொயர்னு எப்படி சொல்றீங்க? இப்போ ஜி ஸ்கொயருக்காக தாங்க பண்ணியிருக்காங்க, அவங்க பலனடைறதுக்காக பண்ணியிருக்காங்கன்னா மற்ற எவ்வளவு நிறுவனங்கள் இருக்காங்கல்ல,
நான் ஒன்லி கரெக்டாக கேட்டீங்க. ஜி ஸ்கொயருக்காக பண்ணதுனால தானே மற்றவங்களாம் இன்றைக்கி அவஸ்தைப்பட்டு விளம்பரம் கொடுக்குறாங்க.
இல்லை, மற்ற பேங்க் லோன் கொடுக்குறாங்களா? அப்போ நீங்கள் அந்த ஜி ஸ்கொயருக்கு வந்து இவங்க லோன் கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க. அந்த ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு மற்ற பேங்க்கு வேற ரியல் எஸ்டேட்டுக்கு வந்து இது மாதிரி கொடுத்துருக்காங்களா?
மற்றவங்களுக்கு தானே கொடுப்பாங்கன்னு நான் கேட்குறேன்.
அப்பார்ட்மெண்ட்டுக்கு எல்லா
யாருக்கும் கொடுக்கல.
கொடுக்கல.
அப்பார்ட்மெண்ட்டுக்கும் அப்படிதானே சார் கொடுப்பாங்க. ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்க போனாலே அப்படிதானே கொடுப்பாங்க.
அப்பார்ட்மெண்ட் வேற, வீட்டு மனை வேற.
இல்ல சார், லோனுன்றது ஒரே இதுதான். அப்பார்ட்மெண்ட் வேற, வீட்டு மனைன்றது எல்லாருக்கும் ஒண்ணா தெரியும். ஆனா லோனுன்றது லோன் தானே.
கரெக்டு தான்.
ஆ
ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு 90% வரைக்கும் ஃபண்டு பண்ணலாம்.
ஓகே.
வீட்டு மனைக்கு ஃபண்ட் பண்ண மாட்டோம்.
அது எப்படி சார்? எப்படி எல்லாம் கொடுத்துட்டு தானே இருக்காங்க.
சார் இப்போ
நான் ஒரு வீடு வாங்க போனாலே எனக்கே வந்து என்னோட சேலரியை வச்சு 80% 90% லோன் தரானுங்களே.
வீட்டு மனை வாங்கியிருக்கீங்களா?
வாங்கியிருக்கோம் கொளத்தூர்ல.
எங்கே வாங்கியிருக்கீங்க? கொளத்தூரில். வீட்டு மனையா வீடா?
ஆமா, வீட்டு மனை, அதாவது பிளாட்.
மனை பிளாட்டு எவ்வளோ?
ஆமா, கொளத்தூர் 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 பேங்க் HDFC.
எங்கே வாங்குனீங்க? எந்த பேங்க்கில்? கொளத்தூரில் எந்த பேங்க்கு? பேங்க் ஒய்ஃப் பேரில் வாங்கியிருக்கீங்க.
என்னோட ஒய்ஃப் பேர்ல தான் எடுத்தது. ஆமா,
எவ்வளோ ஃபண்டு பண்ணாங்க? ப்ராஜெக்ட் வேல்யூவில் எவ்வளோ லோன் கொடுத்தாங்க?
எல்லாமே உங்ககிட்ட சொல்ல முடியுமா சார்? நான் சரி, நான் சொல்றேன், நான் கேள்வி சொல்றேன்.
அப்போ எது கேள்வி கேட்குறீங்க?
நான் எங்களுக்கு பிளாட் 65 லட்ச ரூபாய் சொன்னாங்க. எனக்கு 80% பண்ணி கொடுத்தாங்க பிளாட்டுக்கு.
இது 90% இருக்குன்னு நான் சொல்கிறேங்க.
ஒவ்வொரு பேங்க்கும் ஒரு சார்.
சார் அது வங்கியினுடைய விருப்பம் தானே சார். வங்கி வந்து அவங்களுடைய
நான் மனையா பிளாட்.
மனைக்கு எனக்கு
ரீபேமெண்ட் சோர்ஸை வச்சு தான் வந்து வங்கி வந்து
ஒரு ஒருத்தராக பேசுங்க.
ஓகே, மனைக்கு எனக்கு சரி கேளுங்க.
ஒரு ஒரு ரீபேமெண்ட் சோர்ஸு வச்சு தான் வங்கி வந்து பணம் தருவாங்களே தவிர இவ்வளோதான் கொடுக்கணுங்கிறது வந்து ஒரு விதியாக இருந்தாலும் எனக்கு 1 கோடி ரூபாய் மாதம் வருமானம் வருதுன்னு சொன்னால் அவங்க 100% கொடுக்கறது கூட வந்து வங்கி தான் வந்து அதை முடிவு பண்ணுது.
வங்கி முடிவு பண்ணும்.
இதை கொடுக்கறது எப்படி தப்புன்னு நீங்கள் சொல்கிறீங்க?
ஏன் தப்புன்னு சொல்கிறேன்னா, இந்த வங்கிகள் இது போல் கடன் கொடுப்பதே ஜி ஸ்கொயரோட ஏற்படுத்தி இருக்கக்கூடிய செட்டிங்னு நான் குற்றம் சாட்டுறேன்.
இல்ல சார், அந்த செட்டிங் கூட நீங்க வந்து கிளியரா ப்ரூஃபே சொல்லலையே.
கொஞ்சம் இருங்க, நான் முடிச்சிடறேன். அவர் கேட்டால் பதில் சொல்ல ஏன் அவசரப்பட்டீங்க? எந்த மீடியா நீங்கள்?
பிரைம் 9 யாரு வேணாலும் கேட்கலாம்.
எந்த யார் இருங்க, நான் பதில் சொல்கிறேங்க. ஏன் எந்த மீடியான்னு கேட்கக்கூடாதா?
கொஸ்டின்ஸ் கேக்குறதுக்கும் எந்த மீடியான்னு ஏன் நீங்க கேக்குறீங்க?
இருங்க, எந்த மீடியான்னு தெரிஞ்சுக்கிட்டு பதில் சொல்கிறதுல என்ன தப்பு?
இல்ல இல்ல, மீடியா யாரா வேணா இங்க வர்றவங்க பிரஸ் கிளப்க்கு வர்றவங்க மீடியாவா தான் வருவாங்க.
கேட்பேன், நான் கேட்பேன்.
யாரும் அல்லாதவங்க வந்து உள்ள வர போறது இல்ல.
மீடியா தான் அவர் மீடியாவான்றதை ஃபர்ஸ்ட் நான் உறுதி செஞ்சுக்கணுங்க.
நீங்க எந்த மீடியான்னு எப்படி கேக்குறீங்க?
சார், மீடியா
கேட்கலாங்க.
மீடியா இல்லாதவங்கள உள்ள விட போறது இல்ல.
எல்லாம் உள்ள யாரும் வரவே மாட்டாங்க சார்.
இருங்க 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 இருங்க.
மீடியா இல்லாதவங்கள உள்ள விட போறது இல்ல.
இல்ல, மீடியா இல்லாதவங்க யாரும் உள்ள வரவே மாட்டாங்க.
இல்ல, இது எந்த மாதிரி சார் கேக்குறீங்க?
இல்லை இருக்கட்டும் சார். சார் அவர் மீடியாவான்னு ஏங்க இருங்க, மீடியாவான்னு தெரிஞ்சுக்கணுங்க நான்.
எந்த மீடியா எந்த மீடியான்னு கேக்குறீங்க? மீடியா இருந்தாதான் உள்ளே விட போறது. பிரஸ் யாரையுமே உள்ள விட போறது இல்லையே.
ஆமாம், இல்லை இல்லை நான் தெரிஞ்சுக்கணும். அதை இருங்க பிரதர், நான் தெரிஞ்சுக்கணும் அவர் எந்த மீடியான்னு.
இல்ல, நீங்களே வந்து மீடியாவில் உள்ளவங்க தான்.
இருங்க, எந்த மீடியான்னு தெரிஞ்சுக்கிறதுல என்ன தப்பு சொல்லுங்க. இப்போ நான் என்ன கேட்டேன், உங்களுக்கு பதில் சொல்ல முடியாதுன்னு சொன்னேன்னா?
நீங்க எந்த மீடியான்னு
இல்ல சாருக்கு மேல நீங்க யோசிக்கிறதா
இல்லை சார், சார் இப்போ நீங்கள் எந்த மீடியான்னு கேட்கறதுல என்ன தப்பு
கேட்டீங்க
இல்ல? ஒரு கொஸ்டின் கேட்டோன்னு உடனே அந்த கொஸ்டின் கேட்கறதுனால தான் நான் கேக்குறேன்.
சார்? அவர்கிட்ட அவர் கேள்வி கேட்குறாரு, குளத்தூரில் எவ்வளோங்க ஃபண்டிங் பண்ண கேட்டால் அந்த டீட்டெயில் சொல்ல முடியாதுன்னு அரைக்குறையாக தான் கேள்வி கேட்பேன்னா அப்போ தான் சரி இருங்க, கேள்விக்கு போங்க, கேள்விக்கு போங்க.
அவர் சொன்னாரு, அவர் அந்த சொன்னாரு.
மீடியா எந்த மீடியான்னு கேட்டு பதில் சொல்கிறதுல தப்பு இல்லை. உனக்கு பதில் சொல்ல முடியாதுன்னு சொன்னேன்னா அப்புறம் என்ன?
எந்த மீடியான்னு கேட்டு பிளாக்மெயில் பண்ற மாதிரி.
இருங்க இருங்க, நீங்கள் கேள்வி இருங்க.
நீங்க எதுக்கு கொஸ்டின் கேட்டதுனால தான் நீங்க அந்த மீடியா கேக்குறீங்க.
கேட்டதுனால தாங்க கேட்குறேன். அவர் பத்திரிகையாளர், ஏங்க அவர் பத்திரிகையாளரான்னு சந்தேகம் வரதுனால தாங்க கேட்குறேன், புரிஞ்சுங்க.
நீங்க ஃபர்ஸ்டே வந்து
கேளுங்க,
கேமரா எங்க இருக்கு சார்?
இருக்கட்டும் கேளுங்க.
அதான் சொல்லுங்க.
ஆ என்ன சொல்லலாம்?
ஃபர்ஸ்ட் நீங்க சொன்னீங்களே மணி லாண்டரிங் பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர் அந்த லிஸ்ட் எப்படி எடுத்தீங்க?
ஆமாம்,
எப்படி சார், எப்படி அவங்க தான் அவங்களோட டீம் தெரிஞ்சது உங்களுக்கு?
எது எந்த எந்த கொஸ்டின் கேட்குறீங்க நீங்கள்?
அவங்களோட ஆளை வச்சே லோன் வாங்குறாங்கன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கான ப்ரூஃப் சார், அதை எப்படி சார் ப்ரூஃப் அதுக்கு?
ஆமாங்க, இதை நான் குற்றம் சுமத்துகிறேன். இதுதான் ப்ரூஃப்னு நான் சொல்றேன். இந்த வங்கிகள் இதை அமலாக்கத்துறை விசாரிக்க வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன். இது மாதிரி
ஆக மொத்தத்துல அதை விசாரிக்கணும் தான் சொல்றீங்க.
ஆமா
அது தப்புன்றது இன்னும் கன்ஃபார்ம் ஆகல.
ஏங்க, நான் ஒரு குற்றம் சுமத்துறேன், இதை ஏஜென்சி விசாரிக்கணும்னு சொல்றேன். வேற என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்க?
ஓகே சார்,
இது நான் குற்றம் சுமத்துறேன்.
வந்து பேசுவாங்க. இது வரைக்கும் பேசவே இல்லையே சார் யாருமே.
இப்போ இனிமேல் பேசுவாங்கன்னு நான் சொல்றேன். இருங்க, பப்ளிக் இருங்க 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 இருங்க.
இப்போ இல்ல சார், ஒரே ஒரு கொஸ்டின் தான்.
பப்ளிக் பேசுனா எனக்கு என்ன, பேசலைன்னா எனக்கு என்ன? எனக்கு எது சரின்னு படுதோ நான் பேசுகிறேன்.
பப்ளிக்
பப்ளிக் பேசட்டும், பேசாமல் போட்டோம்.
இல்ல சார், இப்போ காசா கிராண்ட் இருக்கு, ஒரு வீடு கட்டினா நானும் இல்ல ஒரு நிமிஷம், 482 வீடு
சார், இதெல்லாம் நீங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்கீங்க சார்.
பாதிக்கப்பட்டவங்க மட்டும்தான் பேசணுமா?
சார், ஒரே நிமிஷம் சார்.
அப்படி இல்லை சார், இதெல்லாம் நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க ஜி ஸ்கொயர்ல.
ஏங்க பாதிக்கப்பட்டவங்க மட்டும்தான் பேசணுமா? இந்த மாதிரி நான் புலனாய்வு செஞ்சதில் எனக்கு இந்த விவரங்கள் தெரிஞ்சிருக்குன்னு எடுத்து பொது வெளியில் வைக்கிறேன். பாதிக்கப்பட்டவங்க தான் வெளியில் சொல்லணுமா? நான் ஜீஸ்பரில் 1 கோடி ரூபா கொடுத்து பிளாட் வாங்கினாலுமே நான் இருக்கேன்.
இல்ல சார், அப்படி இல்ல சார். காசா கிராண்ட் 482 வீடு கட்டினா சார் தாழம்பூர்ல. அது அந்த இடமே வந்து தப்பான இடம், கவர்மெண்ட் இடம்னு சொன்னாங்க. எல்லாருமே ரோட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணாங்க. அதை பத்தி ஒண்ணு கூட பேசவே இல்லை. இது மட்டும்
நான் அந்த விஷயம் என்னன்றதை விசாரிக்கல பிரதர். காசா கிராண்டை நான் விசாரித்து கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எடுக்காமல் நான் எந்த விஷயத்தையும் தொடர்றது கிடையாது. காசு
சார் எல்லாமே அப்டேட்டா இருக்கீங்களா? அதை மட்டும் பேசவே இல்லை. அது ஏன்னா அது இப்ப நீங்க பேசுறது பப்ளிக் வந்து ஏமாறுறான்றது தான்.
அது பண்ணல நாளைக்கு.
அவங்க பப்ளிக் ஏமாந்துட்டாங்க ஆல்ரெடி. அதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லையே.
ஆமாம், ஏங்க அது என்ன விவரன்றதை விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசுகிறேங்க. ஏன் எல்லா விஷயத்தையும் நான் ஒருத்தன் தான் பேசணுமா? இப்போ ஜேர்னலிஸ்ட்னு சொன்னீங்க, நீங்கள் போய் காசா கிராண்டை ஸ்டோரி பண்ணுங்க.
இல்ல சார், நீங்க மட்டும் பேசுறீங்களா? அதை மட்டும் ஏன் சார் பேச மாட்டீங்க சார்?
இல்லைங்க, ஏன் நீங்கள் ஜேர்னலிஸ்ட் தானே?
மக்களுக்கு ஒருத்தர் உதவி பண்ணணும்னு வந்துட்டா எல்லாத்த பத்தியும் பேசணும் சார்.
எனக்கு எது பிடிக்கும் இஷ்டமோ அதான் பேசுவேன், புரியுதா?
அப்போ உங்களுக்கு ஜி ஸ்கொயரோட தனிப்பட்ட விஷயமான்னு கேட்கிறோம் எல்லாருமே.
தனிப்பட்ட விஷயம் இருக்குன்னு நினச்சிக்குங்க. ஏங்க
அதுதான் சார். அப்ப நீங்க சொல்றது எல்லாமே அசியமா தான் சார் இருக்கு. இது எனக்கு சந்தேகம், இது எனக்கு சந்தேகம்ன்றீங்க, இது எனக்கு இஷ்டம், ஜி ஸ்கொயர் மேல பேசுறது இஷ்டம்ன்றீங்க.
அது நீங்கள் அசியூம் பண்ணிக்கங்க பாஸ்.
அப்ப பப்ளிக்காக ஏன் பேசுறீங்க? உங்களுக்காக பேசலாம்ல.
சரி, எனக்கா பேசுறேன்னு வச்சுக்கங்க. நான் பேசுறது டாக்குமெண்ட் எவிடன்ஸ் இருக்கு.
அவ்வளவுதான் சார், அவ்வளவுதான். அதுதான் சிம்பிள் சார். அப்படி சொல்லிட்டு நாங்க எல்லாத்துக்கும் நிக்க தேவையில்ல நீங்க சொல்றதுக்கு.
சரி கிளம்புங்க
இல்ல சார், நீங்க பேசுங்க, ஃபுல்லா பேசிட்டு உண்மையை பப்ளிக்
சார். சங்கர், இப்போ
பாஸ்.
காட்டலாம்ல.
கேள்வி கேட்டீங்கல்ல, மற்றவங்க கேட்பாங்க, நிறுத்துங்க. கேள்வி இருந்தால் கேளுங்க.
காட்ட விரும்புவாரு சார்.
இதை ஏன் பேசல அதை ஏன் பேசலன்றது கேள்வி இல்லை. நான்
ரிப்போர்ட்டர்னா எல்லாமே தான் கேட்பாங்க, ரிப்போர்ட் எல்லாமே கேட்பாங்க.
ஒரு குற்றச்சாட்டை எடுத்து வைத்திருக்கிறேன். இதில் என்ன சந்தேகமோ அதை கேளுங்க. காசா கிராண்டா ஏன் பேசல, இதை பேசலைன்னா நீங்கள் போய் காசா கிராண்டாக்கு ஸ்டோரி பண்ணுங்க. சார் நீங்கள் சொல்லுங்க.
ஏன்னா நீங்க பப்ளிக் சப்போர்ட் பண்றேன்னு சொல்றீங்க சார்.
சார், வங்கிகளுக்கு வந்து இதுல என்ன மாதிரியான பிரச்சனைகள் சார் வரும்?
நீங்க பப்ளிக் சப்போர்ட் பண்றேன்றீங்க.
வங்கிகளுக்கு வந்து இதுல என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்?
வங்கிகளுக்கு உடனடியாக எந்த பிரச்சனையும் பெரிதாக வராது. இஎம்ஐ கட்டிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் வங்கிகளுக்கு வராது. ஆனால் இப்போது எப்படி
அவங்க சரியான முறையில தான் செயல்படுற மாதிரியா சார்? சரியான முறையில தான் வங்கி செயல்படுது.
அது நம்ம சொல்ல முடியாது. இது அந்த சரியான முறையில் வங்கிகள் செயல்படுகிறதா இல்லையான்றதை தான் விசாரிக்கணுன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். எனக்கு
சங்கர், இப்போ இது சம்பந்தமா நீங்க சட்ட நடவடிக்கைகள் ஏதாவது மேற்கொள்றதுக்கு உண்டான வாய்ப்பு?
நான் இப்போது ஜி ஸ்கொயர் வந்து இன்கம் டேக்ஸ் அட்டாச் பண்ண ப்ராப்பர்ட்டியை ஜி ஸ்கொயர் லே அவுட் போட்டு விற்கிறாங்கன்றதுக்கு நான் ஆணையர் அலுவலகத்தில் புகார் கொடுத்துருக்கேன்.
அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்கணுங்கிறார்.
ஜி ஸ்கொயர் முதல் நாள் நைட்டு கொடுத்த கம்ப்ளைண்ட்டில் காலையில் எஃப்ஐஆர் போட்டாங்கல்ல, அது மாதிரி இதுக்கு நடவடிக்கை எடுக்கிறாங்களான்ட்டு பார்ப்போம். இதை நான் பொது வெளியில் வச்சுட்டேன். நான் எல்லாத்துக்கும் நான் போய் புகார் கொடுத்துட்டு இருக்க முடியாது. பொது வெளியில் இந்த ஆதாரங்களை வச்சுட்டேன். ஏஜென்சிஸ் என்கிட்ட டீட்டெயில்ஸ் கேட்டாங்கன்னா இதை ஃபர்னிஷ் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன்.
சார், நீங்க ஜி ஸ்கொயரை பத்தி எது பேசுறதா இருந்தாலும் அவங்கள்ட்ட கருத்து கணிப்பு கேட்டுட்டு தான் நீங்க பேசணும் அப்படின்னு சொன்னாங்க. இதை பத்தி நீங்க ஜி ஸ்கொயர்கிட்ட கேட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்க?
நேற்று நான் ஜி ஸ்கொயர்கிட்ட இதை பற்றி நான் கேட்கல. நேற்று ஜி ஸ்கொயர்கிட்ட நீங்கள் இந்த மாதிரி இன்கம் டேக்ஸ் அட்டாச் பண்ண ஒரு ப்ராப்பர்ட்டியை நீங்கள் விற்கிறீங்க, இது சம்மந்தமாக கருத்து சொல்லுங்கள், உங்களோட கருத்து என்னன்ட்டு நேற்று கேட்டேன். இது வரைக்கும் எனக்கு பதில் வரல.
ஸ்னேஹாலயா சில்க்ஸ், இங்கு ஒவ்வொரு புடவையும் ஸ்னேகா தேர்ந்தெடுத்தது உங்களுக்காக.
Home movie makers Sujatha Vijayakumar வழங்கும் ஜெயம் ரவி, கீர்த்தி சுரேஷ், அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் சைரன் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.